அனைவருக்கும் வணக்கம். TNPSC கேட்கக்கூடிய முக்கியமான பொதுத்தமிழ் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதிதாசனை புரட்சி கவி என்று அழைத்தவர் யார்? பாரதிதாசனை புரட்சி கவி என்று அழைத்தவர் யார்? அண்ணா, 1946. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட ஆண்டு. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட ஆண்டு 2000 ஜனவரி 1. ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஊரும் பேரும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் யாது? ஓதின் புகழ்சால் உணர்வு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் யாது? நான்மணிக்கடிகை. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் யார்? நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். துண்டு என்ற சிறப்பு பெயரை பெற்ற நூல் எது? துண்டு என்ற சிறப்பு பெயரை பெற்ற நூல் எது? நான்மணிக்கடிகை. கடிகை என்றால் துண்டு என்று பொருளும் உண்டு. ராமகிருஷ்ண மடத்தை விவேகானந்தர் போலூர் கிராமத்தில் தொடங்கிய ஆண்டு. ராமகிருஷ்ண மடத்தை விவேகானந்தர் போலூர் கிராமத்தில் தொடங்கிய ஆண்டு 1898 டிசம்பர் 9. போலூர் கிராமம் உள்ள மாவட்டம் எது? போலூர் கிராமம் உள்ள மாவட்டம் எது? கல்கத்தா. நாலடியாருக்கு இணையான நூல் என எந்த நூல் அழைக்கப்படுகிறது? நாலடியாருக்கு இணையான நூல் என எந்த நூல் அழைக்கப்படுகிறது? பழமொழி 400. விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம். விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எது? மேற்கு வங்காளம், சாந்திநிகேதன். யாருடைய புத்தகங்கள் சுவையானவை மற்றும் சிந்திக்க தூண்டுபவை என்று நேரு கூறுகிறார்? யாருடைய புத்தகங்கள் சுவையானவை மற்றும் சிந்திக்க தூண்டுபவை என்று நேரு கூறுகிறார்? பிளாட்டோ, கிரேக்க நாடு. அன்றாட பேச்சில் பயன்படும் உயிர்மெய் எழுத்துக்கள். அன்றாட பேச்சில் பயன்படும் உயிர்மெய் எழுத்துக்கள் கி, சி, பி, டி, தி, மி. நேருவிற்கு பிடித்த கவிஞர் யார்? நேருவிற்கு பிடித்த கவிஞர் யார்? ஸ்ரீ பெர்ட்ரண்ட் ரசல்.
ஆயிரம் முகம் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் அவசியமானது என்று நேரு கூறுகிறார். ஆயிரம் முகம் கொண்டது வாழ்க்கை, அதை புரிந்து கொள்ளவும் சரியாக வாழவும் அவசியமானது எது என்று நேரு கூறுகிறார். புத்தக வாசிப்பு. நேருவின் கடிதங்கள் தற்போது எங்கு உள்ளது? நேருவின் கடிதங்கள் தற்போது எங்கு உள்ளது? இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.